வணக்கம் உறவுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். பெருமாள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் குறிப்பாக சுந்தரத்தோளுடையானை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுந்தரத்தோளுடையான் யார் தெரியுங்களா? கள்ளர்களுக்கெல்லாம் அழகாக விளக்கின கள்ளழகன். அவர் தாங்க சுந்தரத்தோளுடையான். அவரை பற்றி ஒரு தனி காணொலியை கொடுக்குறேன். அவர் எனக்கு எப்படியெல்லாம் அனுகிரகம் பண்ணார் அப்படிங்கிறது. ரொம்ப நாள் ஆச்சு அவரை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு இப்பயும் ஏக்க மனசில் இருக்குது. நான் திருச்சியில் இருந்த நேரம் ஒரு நாள் மத்தியானம் எங்கள் வீட்டுக்கு எழுத்தாப்புல குடியிருந்த ஒரு அன்பர், அவர் நமக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர், காவல்துறையில் பணி செய்து ஓய்வு பெற்றார், விருப்ப ஓய்வு பெற்றவர். நானும் அவரும் தான் கூட்டாளிகள் ஊர் சுற்றுறத்தில். அப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது நான் சொன்னேன், ரொம்ப வருஷமாயிடுச்சுண்ணே அழகர் கோயிலுக்கு போயிட்டு அழகரை பார்த்து மனசுலேயே இருக்குன்னு ஆசை அப்படின்னு சொல்லி உடனே தம்பி ஏன் நீங்கள் அதுக்கு அவ்வளோ தூரம் சிரமப்படுறீங்க, இங்கேயே ஒரு அழகர் இருக்கார், வாங்க போய் பார்த்துருவோம். அழகர் அங்கே இருக்காரா? ஆமாம், நீ வாப்பா நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு. இந்த காணொலியை பார்க்குற திருச்சியில் இருக்கிற உங்களுக்கெல்லாம் தெரியுமா, திருச்சியில் ஒரு அழகர் இருக்கார். அதே சுந்தர தோளுடையான் கள்ளழகர் திருச்சியில் இருக்கார். யாராவது பார்த்துருக்கீங்களா? இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் எனக்கு தெரியப்படுத்தலாம். உடனே அண்ணன்ட்ட போவண்ண எங்கண்ணா இருக்கு அப்படின்னு, வா தம்பி நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு அழைச்சிட்டு போனாங்க. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து நம்ம நம்பர் 1 டோல்கேட், நம்பர் 1 டோல்கேட்லேருந்து உள்ளுக்குள்ளே போகணும். திருச்சி பகுதியில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் மண்ணச்சநல்லூர். மண்ணச்சநல்லூரில் இருந்து உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது, ஒரு கிராமம். அந்த கிராமத்து பேர் அழகிய மணவாளம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த அழகிய மணவாளம் கிராமம் அற்புதமான எழில் கொஞ்சிய ஒரு கிராமம்.
அந்த கிராமத்துக்குள்ள சின்னதாக கோயில் ஒன்று இருக்குங்க. நிறைய நபர்களுக்கு அந்த கோயிலுடைய தன்மையே தெரியாது. நாங்கள் புறப்பட்டு போகிறோம். 3 மணி போல் புறப்போம். மதியம் சாப்பிட்டுட்டு உடனே புறப்பட்டுட்டோம். டூ வீலர் தான். அப்போ அதுதான் எங்கே போகிறதுனால கவலையப்படுறதில்ல, டூ வீலர்லாம் கிளம்பிடுறோம், இருட்டு போகிறோம். அங்கே கோயிலுக்கு பட்டர் வந்து குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் வருவார். அந்த நேரத்தில் நீங்கள் அங்கே இருந்தீங்கன்னா சுவாமி பார்க்கலாம். இப்போ மாறி இருக்கும். இப்போ நான் சொல்கிற கதை நடந்து கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அப்போ அந்த சன்னதிக்கு நாங்கள் போகிறோம். சின்ன காடு மாதிரி இருக்குது, அது உள்ளே பூந்து தான் உள்ளேயே போகிறோம். அந்த கிராமவாசிகள் சொல்கிறாங்க, பட்டர் வர நேரம் தான் வெயிட் பண்ணுங்க. வந்தார் பட்டர். சொன்னோம், ஐயோ அவசியம் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போய் கோயில் கதவை, கருவறை கதவை திறக்கிறாருங்க. அற்புதமான பெருமாள், அற்புதமான பெருமாள், அற்புதமான பெருமாள். சுந்தர தோளுடையான். சுந்தர தோளுடையான் அப்படின்னா இந்த புஜங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆர்ம்ஸ் அப்படி இருக்கும் நல்லா. அதனால தான் அவருக்கு சுந்தர தோளுடையான்னு பேர். சுந்தரராஜ பெருமாள் அப்படிங்கிற நாமதேயத்தோட அந்த இடத்துல அருள்பாலிக்கிறார். திருச்சி கள்ளழகர் என்னை பொறுத்தவரை மதுரை கள்ளழகருக்கு என்ன விதமான விவரங்கள் இருக்கோ அனைத்தும் இவருக்கும் இருக்கு. அந்த சுந்தரராஜ பெருமாள் கோட்டைக்குள்ள இருந்துகிட்டு எல்லாத்தையும் கட்டி காத்துக்கிட்டு இருக்கார். இந்த சுந்தரராஜ பெருமாள் ஊருக்குள்ளேயே உட்கார்ந்துக்கிட்டு கோட்டையே ஆண்டுகிட்டு இருக்கார். ஆமாங்க, அவ்வளோ அற்புதமான ஸ்தலம் திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு கள்ளழகர் கோயில். அவசியம் இந்த காணொலியை பார்க்குறவங்க ஒரு முறை அழகிய மணவாளம் சுந்தரராஜ பெருமாளை போய் சேவிச்சிடுங்க. பொருளாதார சிக்கல்கள் மட்டுமல்ல, நமக்கு பிரச்சனைன்னு எது இருந்தாலும் சரி அதை உடனே துடைத்தெறியக்கூடிய நபர். அவரை சந்தித்த அந்த நாள் அதிலிருந்து என் வாழ்க்கை பயணத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள். அதெல்லாம் வரக்கூடிய காணொலியில் பார்ப்போம். அவசியம் ஒரு முறை நம்ம கள்ளழகனை போய் சேவிச்சுட்டு வாங்க. இது போன்று பல தகவலோடு மீண்டும் உங்களை நாளை சந்திக்கின்றேன். என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற மாருதிபாபா காயாரிலிருந்து உங்களுக்காக நான் என்றும் உங்களோடு தான்.